அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழ் புதிய சிலபஸ்க்கு பாட வாரியா, அதாவது உங்களுக்கு யூனிட் வாரியா வீடியோ பதிவுகள் பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா யூனிட் 4 அலகு 4 கலைச்சொற்கள், அதாவது பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள். இதில் அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம்னு அந்த கலைச்சொற்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைப்புகளிலிருந்து கேட்கப்படும் கொடுத்துருக்காங்க. இந்த கலைச்சொற்களிலிருந்து 10 கேள்விகள் கேட்கப்படும். இது கலைச்சொற்கள் அறிவோம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லெசன் முடிகிறப்பவும் புக் பேக்கில் கலைச்சொற்கள் இருக்கும். இதில் நம்ம 6th to 12th வரைக்கும் பார்த்துக்கிறது நல்லது. இப்போது 12th ஸ்டாண்டர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரயில் நிலையம், ரயில்வே ஸ்டேஷன்னா அதை சார்ந்த கலைச்சொற்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதனால் கலைச்சொற்களை பொறுத்த வரைக்கும் நம்ம 6th to 12th வரைக்கும் பார்த்துட்டா ரொம்ப நல்லது. இதில் கலைச்சொற்கள் சார்ந்த ஒரு 15 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். சரியான கலைச்சொற்களை கண்டறிக. கன்சியூமர் ஆண்டர்பிரனர், இதனுடைய சரியான கலைச்சொல் என்ன? கன்சியூமர் நுகர்வோர், ஆண்டர்பிரனர்னா தொழில் முனைவோர் என்பது சரியான கலைச்சொல். அலுவல் சார்ந்த கலைச்சொற்களை கண்டறிக. இதில் எது வந்து அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள்? Conical stone, irrigation technology, video conference, tropical zone. இதில் அலுவல் சார்ந்தது பார்த்திங்கன்னா வீடியோ கான்ஃபரன்ஸ், காணொலி கூட்டம் என்பது சரி. கலைச்சொல் அறிக. காஸ்மிக் ரேஸ், இதனுடைய கலைச்சொல்ல தமிழாக்கம் என்ன? காஸ்மிக் ரேஸ் அப்படிங்கிறது விண்வெளி கதிர்களை குறிப்பது. கலைச்சொற்கள் அறிதல். எஸ்கலேட்டர், எஸ்கலேட்டருடைய கலைச்சொல் மின் படிக்கட்டு என்பது சரியானது. அடுத்த ஒன்று ஹீரோ ஸ்டோன், இதனுடைய கலைச்சொல் என்ன? ஹீரோ ஸ்டோன் அப்படிங்கிறது நடுகல்லை குறிப்பதாகும். ப்ரொப்போசல் என்ற அலுவலக கலைச்சொல்லுக்குரிய தமிழாக்கம் தருக. ப்ரொப்போசல் என்பது ஆப்ஷனில் பாருங்க, கருத்துரு என்பது சரியான கலைச்சொல். அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் டவுன்லோடு, இதற்கு நம்ம என்ன சொல்லுவோம்? பதிவிறக்கம் என்பது சரியான கலைச்சொல். அலுவல் சார்ந்த கலைச்சொல் தேர்ந்தெழுதுதல். பர்சனாலிட்டி என்பது எதை குறிக்கும்? ஆப்ஷனில் பாருங்க, பர்சனாலிட்டி என்பது ஆளுமையை குறிப்பதாகும். கலைச்சொல்லுக்கான பொருளை தேர்ந்தெடு. சோசியல் ரீஃபார்மர், சோசியல் ரீஃபார்மர் என்பது சமூக சீர்திருத்தவாதி என்பது சரியான ஒன்று. தீசிஸ் என்பதற்கான சரியான கலைச்சொல் என்ன? தீசிஸ் கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் ஆய்வேடு என்பது சரியான கலைச்சொல்.
அடுத்த ஒன்று பாருங்க, டொர்னோடோ என்னும் சொல்லின் தமிழ் சொல்லை தேர்ந்தெடு. டொர்னேடோ, டொர்னேடோ என்னும் சொல்லின் தமிழ் சொல் என்ன? இதற்கு சூறாவளி என்பது சரியான ஒன்று. விண்டோஸ், இது ஆப்ரேட்டிங் சிஸ்டமில் நம்ம விண்டோஸ் அப்படின்னு பார்த்துருப்போம். இந்த விண்டோஸ் அதற்குரிய கலைச்சொல் என்ன? விண்டோஸ் என்பது பலகனி என்பதை குறிப்பதாகும். சரியான கலைச்சொல்லை பொருத்துக. ஆண்டர்பிரனர், அடல்ட்ரேஷன், பெரிஸ், கமாடிட்டி இதெல்லாம் வந்து சரியான பொருத்துக எதுன்னு அப்படி ஆப்ஷனில் பாருங்கள். ஆண்டர்பிரனர் தொழில் முனைவோர், அடல்ட்ரேஷன் கலப்படம், பெரிஸ் என்பது பெரிங்கிறது படகு, பயண படகுகள், பெரிஸுங்கிறது பயண படகுகள், கமாடிட்டிங்கிறது பண்டத்தை குறிக்கும். அடுத்த ஒன்று எக்ஸ்காவேஷன், இதனுடைய சரியான கலைச்சொல் என்ன? எக்ஸ்காவேஷன், எக்ஸ்காவேஷன் என்பது அகழாய்வை குறிப்பதாகும். கடைசி ஒன்று மோனோலிங்குவல், இதனுடைய கலைச்சொல் என்ன? நம்ம இதை பார்த்துருப்போம். பைலாங்குவல், மோனோலிங்குவல் என்பது ஒரு மொழியை குறிப்பதாகும். இந்த கலைச்சொற்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம அலுவல் சார்ந்தது பார்த்தோம். இதிலேயே பார்த்திங்கன்னா அறிவியல், கல்வி, மருத்துவம், புவியியல், சட்டம், தொழில்நுட்பம் சார்ந்தது இருக்குது. இது புக் ரிலேட்டடாக இருக்கிறது நல்லா பார்த்தாவே நம்மளுக்கு 10 மார்க் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.